4 கால், 4 வேதம், 6 சாஸ்திரம், 6 படிக்கட்டுகள்.
சரி. இப்ப 4 காலம் அப்படின்றீங்களே, இந்த பரன் எதுல அமைச்சு கொடுத்திருக்காங்க? எதுல அமைச்சு கொடுத்திருக்காங்க உங்க அப்பா?
இப்ப உங்க பார்வைக்கு அப்படின்னா இத வந்து பெரிய சந்தன மரம், தேக்கு மரம், இதுகள்லாம் அமைச்சு கொடுத்துருக்காரு.
அது மேல இருந்து என்ன காவல் செய்யணும் அப்படின்னு?
ஆமா.
அந்த பரன் மீது காவல் அப்படின்றீங்களே, இந்த பரன்ல எத்தனாவது படியில நின்னு காவல் செய்யற?
நானா படி மீது இல்ல சுவாமி, பரன் மீது ஏறிதான் அமர்ந்து காவல் செய்யறேன்.
இல்ல, அது படிக்கட்டு இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கேன்.
இருக்கு.
1 2 இப்பதானே சொன்னேன்.
சரி.
4 வேதம் கால்களாக, 6 சாஸ்திரம் படிகளாக, 18 புராணங்கள் இங்கே இருக்கும் கம்புகளாக, உபபுராண 18 என்னை பாதுகாப்பதற்காக.
சரி. சரி.
புரியுதுங்களா?
சரி.
அப்ப 4 கால வேதம், 6 படி சாஸ்திரம், 18 புராணம் மேலையும் கீழையும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது.
சரி.
இதை அமைத்துத்தான் எங்க அப்பா என்னை காவலுக்கு வச்சிருக்காரு.
பரவாயில்ல.
ஆமா.
அப்ப பரன் மீது காவல். கையில வச்சிருக்க பெயர் என்ன?
கவன்.
எதற்காக?
ஆளோளம் சோன்னு பறவை விரட்டுறதுக்கு.
ஆலோலம் சோ அப்படின்னு பறவை விரட்டுறீங்க.
ஆமா.
ஆனால் இந்த இடத்துல நீ பறவை விரட்டுனால கூட அகத்தின் அழகு பெண்களுக்கு உண்டான பருவம் என்னென்ன பருவம்?
முகத்துல தெரியும். 7 வகை. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவு, பேரிளமை.
பேதை, பெருமை, மங்கை, மடந்தை, அறுவை, தெரிவை, பேரில் பெண் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இந்த 7 வகை பருவத்தில் அடைந்த பருவம் என்ன?
மங்கை பருவம் 13 வயது.
இந்த மங்கை பருவம் என்று சொல்லக்கூடியது 13 வயது. இருந்த வீட்டுக்கு என்ன வேணும்?
இரண்டு வீட்டுக்கு வெளிச்சம், தண்ணீர் வேணும், நல்ல துணை வேணும், தேடி விதைக்கணும், பயிர் செய்யணும், நஷ்டமா போயிடும்.
வறண்ட நிலத்திற்கு பருவ பெண்ணுக்கு ஆடிப்பட்டம் பருவத்தில பட்டம் தவறிவிட்டா நஷ்டமா போயிடும்.
ஆமா.
அம்மா வள்ளி, இந்த மங்கை பருவம் என்றைக்கு நஷ்டமாக கூடாது.
இது மங்கை பருவம் 13 வயசு, சின்ன புள்ள.
ஆமா, நிச்சயமாக என்றைக்கு நஷ்டமாகவே கூடாது.
அப்படியா?
அதனால
நான் நஷ்டமாக்கவும் மாட்டேன், நஷ்டமாக்கவும் விட மாட்டேன்.
சரி, நஷ்டமா ஆகாத நஷ்டமாக்க விட மாட்டேன் அப்படிங்க.
ஆமா.
கேட்ட கேள்விக்கு பதில் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லாதீங்க.
ஒரு சொல், ஒரு
என்றைக்கு காரியத்துல தான் கண்டா இருப்பேன்.
வில் சொல் இல்.
ஆமா, அதைத்தான் கேட்டேன்.
இதுக்கு என்ன காரணம்? சரி, இவ்வளவு கேட்டிருக்கீங்கல்ல, என்னத்துக்காக இவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்கீங்க? என்ன செய்ய போறீங்க? உங்களால் எனக்கு கிடைக்கும் நன்மை யாது?
உங்களால் எனக்கு கிடைக்கும் நன்மை என்ன அப்படின்னா, என்ன விஷயம் இருக்கு உங்ககிட்ட? ஒரு நாரதத்தை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திறமை இருக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன விஷயம் இருக்கு, என்ன புகழ் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறது தான் அந்த கேள்வியை பூரா கேட்டேன்.
ஐயா ரொம்ப சந்தோஷம். இப்ப மகாவிஷ்ணு மனைவி யாரு அப்படின்னா மகாலட்சுமி சொல்லுவாங்க.
ஆமா,
பிரம்மன் மனைவி யாரு அப்படின்னா கலைவாணி சொல்லுவாங்க.
ஆமா,
அதே மாதிரி சிவபெருமான் மனைவி யாரு அப்படின்னா ஆதி பராசக்தி சொல்லுவாங்க.
உண்மைதான்,
வசிஷ்டருடைய மனைவி யாரு அப்படின்னா அருந்ததியை சொல்லுவாங்க.
உண்மைதான்.
அதே மாதிரி விநாயக பெருமானுடைய மனைவி யாரு அப்படின்னா சித்திபதி வல்லவைன்னு சொல்லுவாங்க.
வெள்ளமை.
இப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா ராமனுடைய மனைவி யாரு அப்படின்னா யாரை சொல்லுவாங்க?
சீதையை சொல்லுவாங்க.
சீதையை சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப ஆதி பராசக்தி சிவன் சொல்லுவாங்க, பெருமாள் மகாவிஷ்ணு சொல்லுவாங்க, பிரம்மன் சரஸ்வதின்னு சொல்லுவாங்க, விநாயக பெருமான் சித்திபதி வல்லவேம்பாங்க. ஆனா இந்த ராமன்ல மட்டும்தான் ஜானகி ராமன், சீதாராமன் அப்படின்னு வரும். என்ன காரணம் தெரியுங்களா?
என்ன காரணம்?
ராமாயணத்துல ராமனுடைய பெருமையையும் ராமனுடைய கற்பையும் காத்தது யார் அப்படின்னா சீதை. ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல், இதுக்கு விளக்கம் சொல்லணும் அப்படின்னா பெருசா போகும்.
சரியான விளக்கம். கைதட்டுங்க பாப்போம். நான் கேட்ட கேள்விக்கு அழகான விளக்கம். பரவாயில்ல, உண்மையிலேயே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இருந்தாலும் இந்த வள்ளி பருவத்திற்கு ஏற்றவாறு வள்ளி உனக்கு அழகான மாப்பிள்ளை நான் உனக்கு பார்த்து வந்திருக்கேன்.
அழகான மாப்பிள்ளையா?
ஆமா
எத்து கட்டுவிட்டா
இப்ப நான் கேட்கிறேன், எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க?
ஆமா, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நிஜமாலும் நீங்க பார்த்துருக்கீங்க?
நிச்சயமா நான் தான் பார்த்திருக்கேன்.
நிஜமாலும் நல்ல மாப்பிள்ளையா?
நிஜமாலுமே நல்ல மாப்பிள்ளை, படிச்சிருக்காரு, நிறைய விஷயம் இருக்கு, நிறைய சொந்த பந்தம் இருக்கு.
நல்லா படிச்சிருக்காரா? வசதியான மாப்பிள்ளையா? சொந்த பந்தமெல்லாம் நிறைய இருக்கா? ஏனுங்கள எனக்கு படிக்காட்டியும் பிரச்சனை கிடையாது, அழகாட்டியும் பிரச்சனை கிடையாது.
ஆமா. அப்புறம் என்ன ரெண்டு விஷயம் முக்கியமா இருக்கணும்?
ரெண்டு விஷயம் மட்டும் ரொம்ப முக்கியமா இருக்கணும். நல்ல ஒரு வேலையில இருக்கணும்.
சரி
மாசம் நான் மற்ற பொம்பளை பிள்ளை மாதிரி எனக்கு அம்புட்டு வேணும் இம்புட்டு வேணும், 20,000 ரூபா 30,000 ரூபா 50,000 ரூபா 1,00,000 ரூபா சம்பளம் அதெல்லாம் எனக்கு வேணாம்.
சரி, அப்புறம் என்னதான் வேணும்?
மாசம் குறைஞ்சது ஒரு 5 லட்சம் ரூபா சம்பளம் வாங்கணும்.
அப்படியா?
வீட்டுல எப்படி
சாமி
ஆசையை பாருங்க.
எப்படி ஒரு 10 மாமியா 10 மாமனாரு.
சாமி கோத்துக்க மாட்டீங்கள?
இருக்குது, நிச்சயமா கோவிச்சுக்க மாட்டேன்.
பண்ண வச்சு நடத்துங்க.
நல்ல சொத்து தொகை, அருமையான படிப்புனா என்ன
ஆமா, பார்த்துக்க.
எனக்கு தான் படிப்பு தேவையில்லைன்ட்டு
கவர்மெண்ட் வேலை பார்க்குறேன்.
அப்படியா?
ஏன்னா 100 நாள் வேலையா?
ரொம்ப சந்தோஷம்.
என்ன எனக்கு அந்த
தவறு கிடையாதுயா.
பழனி மலையிலே அவர் கோவனாடிய தலைமை உட்கார்ந்துருக்காரு.
பொண்ணை பார்த்து எனக்கு நல்ல படிப்பு.
ஏன்னா அது மாதிரி எப்படி ஒரு 20 நாத்தனார் இருக்கணும், 20 கொழுந்தனார் இருக்கணும், 20 மச்சியாங்க இருக்கணும், ஒரு 10 மாமனார் ஒரு 10 மாமியார் இருக்கணும்.
ஏன் அப்பாடி. சரி,
வருஷத்துல 4 புள்ள நான் பெத்துக்குவேன்.
ஐயா அப்படியெல்லாம் நீங்க போகணும்.
அவ்வளவுதானே ஆசை,
இல்ல, வருஷத்துல 4 புள்ள பெத்துக்குவேன்.
அப்படியெல்லாம்
இந்த மாமியார்கிட்ட ஒண்ணு, அந்த மாமியார்கிட்ட ஒண்ணு, அந்த மாமியார்கிட்ட ஒண்ணு, இந்த மாமியார்கிட்ட ஒண்ணு கொடுத்துட்டு நான் என் புருஷனை கூட்டிக்கிட்டு உலகமே சுத்துவேன்.
நாங்க ஒரு பிள்ளை வைக்கிறதே சிரமமா இருக்கு.
அந்த மாதிரி மாப்பிள்ளையா இருந்தா சொல்லுங்க.
இவ்வளவுதானே ஆசை. உங்க மச்சானை கூட்டிட்டு போற அளவுக்கு எந்த மாப்பிள்ளை பேர் என்னன்னு சொல்றேன் கேளுங்க.
எங்க சொல்லுங்க பாப்பா. 5 லட்சம் மறந்துடாதீங்க.
கிட்ட காணுமா?
வாமா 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 வள்ளி சம்மதம் தம்மா தம்மா. வாமா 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 சம்மதம் தாமா தாமா.
வாமா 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 வந்து ஆதி வாமா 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 வந்து ஆதி வாமா
கட்டழகி முருகனையே கண்ணழகி பார்த்துக்கிட்டு திட்டமிட்டமாக நீங்க கட்டிக்கொள்ள அந்த முருகனையே சமயம் பார்த்து ஒட்டிக்கொள்ளணும்.
வாமா வாமா
வாமா வாமா வள்ளி சம்மதம் தாமா தாமா. உரறிய நாடறிய பந்தலிலே உங்க உற்றவங்க மற்றவங்க நிற்கையில வள்ளி
போடு ஏ வள்ளி வள்ளி.
உரறிய
காணாமல் போனப்பட்ட அறிவிப்பு வள்ளியாண்டு
வாமா
இருக்க.
உரறிய நாடறிய பந்தலிலே உங்க உற்றவங்க மற்றவங்க நிற்கையில நாங்க நிக்க வச்ச கல்யாண வாழ்க்கையில் என்ன அவளை தேடி உதைக்கும் இந்த நாரதர் இருக்கையில போக போறோம். வாமா வாமா வள்ளி சரவணன் தாமா தாமா. வள்ளி, நான் பார்த்த அந்த மாப்பிள்ளை கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குகன் சரவணன் சண்முகநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த முருகனைத்தான் உனக்கு மாப்பிள்ளையாக பார்த்து வந்திருக்கேன். மூத்தர் வார்த்தையை முதலில் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்க கேட்கணும். இந்த மங்கை பருவம் என்றைக்கும் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் சொல்லுமே வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா சொல்லுமே வார்த்தை கேளம்மா. அல்ல பகலும் என்று அவஸ்தையை நீ நினைத்து
அல்லு பக்கத்து
அவனையோடு இருப்பாய் செவி கொடுத்து சொல்லுமே வார்த்தை கேளம்மா.
கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஆறுமுகன் சங்கரின் மகன் சடாச்சரன். நம்ம சரவணன் மாப்பிள்ள, அருமையான மாப்பிள்ள, பெருமையான மாப்பிள்ள, ஆத்தா முத்துமாரி மகன். மாப்பிள்ளையெல்லாம் நல்ல மாப்பிள்ளை தான், ஆனா அது மட்டும் அவருக்கு சரியில்லை. என்ன சுவாமி, மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான், ஆனா அது மட்டும் அவருக்கு சரியில்லை.
சொல்லுங்க. எது மட்டும் சரியில்லை?
ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கு, ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கும் பொழுது ரெண்டாம் தரமா என்னை எப்படி போக சொல்றீங்க?
மாப்பிள்ளை பரவாயில்ல. சரி, அப்படியா வள்ளி?
நான் கேக்குறேன், எங்க ஊரு சரிங்களா,
சரி.
சரி.
எங்க பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப நீங்க சொல்ற மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா எங்க பெண்கள் வந்து சம்மதம் சொல்லட்டும்.
கட்டுமுட்டா.
என்னதா இப்ப நாரதர் என்ன சொல்றாரு, முருகனை கல்யாணம் பண்ணிக்கமா, ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கா அப்படின்ட்டாரு.
சரி
பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க, பரவாயில்ல தான் கொடுத்தா நாரதர் சொல்ற மாதிரி இன்னொரு பொண்டாட்டி இருந்தா என்னத்தேன், நீ கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம்.
வள்ளி,
எங்க நீங்க சொல்லுங்க, பரவாயில்ல இன்னொரு பொண்டாட்டி இருந்தாலும் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கமா அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
வள்ளி, கோட்டையிலே பெண் பிறந்தாலும் போட்ட தலையெழுத்து மாறாது. நீ இரண்டாம் தாரத்தில் போகணும் அப்படின்னு முருகனுக்கு இரண்டாம் தாரத்தில் போகணும் அப்படின்னு உடைய தலையெழுத்து
ஒரு பொம்பளை பிள்ளைகளும் ஒத்துக்காதுங்க.
பட்டமுட்டா
அப்படின்றதுனால யாருமே மாற்ற முடியாது.
பொய்யான தவ விட புடித்து வந்தவரே, பொய்யான தவ விட புடித்து வந்தவரே,
யாரு? நானா? வள்ளி,
போய்
பொம்மையர் போர் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை வேதினையிலும் சொந்தம், வேறொருவரும் இல்லை வேதினையிலும் சொந்தம், ஆறுமுகமே சொந்தம், அடைவாயம் சொல்லி பார்த்து கேளமா.
கூட்டி கொண்டு போதுங்கள் கோத்திரத்தில் முறையோ,
வள்ளி, நானா?
கூட்டி கொண்டு போதுங்கள் கோத்திரத்தில் முறையோ, கோட்டமை கொண்டவற்றில் உங்களுக்கு என்ன அக்கறை, கைவரிசை செல்லாது போ.
கூட்டிக் கொடு போதுங்கள் கோத்திர தீரமில்லை, கூட்டிக் கொடு போதுங்கள் கோத்திர தீரமில்லை, வேலை சிவனவை உன்னை கார்த்திகை மனமுடிப்பேன் சொல்லி பார்த்து கேளமா கேளமா கேளமா.
திருட்டு நாரத முனியே,
வள்ளி, அறிவில்லா மட்டச்சிறுமி.
உங்களுக்கு தான் இல்ல அறிவு.
வள்ளி, காலையில் கதிரவன் உதிர்ப்பதற்குள் உனக்கும் அந்த முருகனுக்கும் திருமணம் முடியாவிட்டால் நான் தில்லவ சென்றோரின் ஆதரவு அல்ல.
பட்டமுட்டா.
என் கையிலே இருப்பது சிப்பல கட்டையும் அல்ல, என் உடம்பிலே அணிந்திருப்பது பூநூலும் அல்ல, என் தலையிலே அணிந்திருப்பது பிரணவ முடிச்சல்ல. சபதம் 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 சத்தியம். நமோ நாராயண.
ஏம்மா, உனக்கு அந்த நோக்கமே இல்லையா?
கத்திரிக்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி.
ஆ? உனக்கு அந்த நோக்கமே இல்லையா?
நான் சொன்னா கோவிச்சுக்க கூடாது.
அட சும்மா இரு. அதாவது புருஷன் கிடைக்காம கிடந்துருந்தா நீ நல்ல புருஷனை வாழ்வாங்க.
அட பாவி, உன்னையெல்லாம் பார்த்தா எப்படி அந்த நோக்கம் வரும்? முருகா முருகா, வேல் பிடித்து இவர் தமிழ் கடவுள் எப்படி கேட்பாரு? ஓ ஓ, அதுக்கு என்னது சொல்றது? வர வேண்டும் முருகா, வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் முருகா, வர வேண்டும். அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா. சூப்பர் இருக்குல்ல. அன்பார்ந்த கோச்சுக்கிறாங்க.